அயன் அதிகமா இருக்கிற உணவுகளை தான் நான் எடுத்துக்கிறேன், ஆனாலும் ஹீமோகுளோபின் லெவல் கூடவே இல்லை, என்னவா இருக்கும்? நீங்க பண்ற சில தப்புக்கள் தான் உங்க உடம்புல அயன் அப்சார்ப்ஷனை தடை பண்ணுது. ஸோ அதை பத்தி ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், அதை கீழே டேக் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. நீங்க சாப்பிடுற உணவுல இருக்கக்கூடிய எல்லா இரும்பு சத்துமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். டிப் நம்பர் 1, அதாவது இரும்பு சத்திலேயே ஹீம் அயன், நான் ஹீம் அயன் அப்படின்னு ரெண்டு இருக்கு. அதாவது ஹீம் அயன் அப்படின்னா நான்வெஜ் சோர்சஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய அயன், நான் ஹீம் அயன்னா வெஜிடேரியன்ல இருந்து கிடைக்கக்கூடியது. சப்போஸ் நீங்க நான் வெஜிடேரியனா இருந்தீங்க அப்படின்னா இந்த ஹீம் அயன், நான் ஹீம் அயன் ரெண்டையுமே சேர்த்து எடுத்துக்கும் போது, அதாவது நான்வெஜ் சோர்ஸ்ல இருக்கக்கூடிய அயனையும் வெஜிடேரியன்ல இருக்கக்கூடிய அயனையும் நீங்க சேர்த்து எடுக்கும் போது அயன் அப்சார்ப்ஷன் நல்லாவே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இரும்பு சத்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க மட்டன் லிவர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கீரை வகைகள், பயறு வகைகளை அது கூட சேர்த்து எடுத்துக்கும் போது அயன் அப்சார்ப்ஷன் நல்லாவே இருக்கும். Tip number 2, gut health. அதாவது உங்களோட குடல் பகுதியை வந்து சுத்தப்படுத்துறது. உங்களோட குடல் பகுதியில அல்சர் இல்ல இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அயன் அப்சார்ப்ஷன் கண்டிப்பா வந்து தடை பண்ணும். ஸோ இரும்பு சத்து அதிகம் இருக்கிற உணவுகளை நீங்க எடுத்துக்கிறதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி டீடாக்ஸ் வாட்டர் எடுத்துக்கிறது, ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடுறது, தயிர் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் நீங்க சேர்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க கட் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நீங்க இரும்பு சத்து அதிகம் இருக்கிற உணவுகள் எடுத்தீங்கன்னா அயன் அப்சார்ப்ஷன் நல்லாவே இருக்கும். Tip number 3, vitamin C. இரும்பு சத்து உங்க உடல்ல உறிஞ்சப்படணும் அப்படின்னா வைட்டமின் சி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நெல்லிக்காய், லெமன், ஆரஞ்சு, சாத்துக்குடி அப்படின்னு வைட்டமின் சி அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்க இரும்பு சத்து எடுத்துக்கும் போது எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுறது, லெமன் ஜூஸ் எடுத்துக்கிறது, இதெல்லாம் கூட அயன் அப்சார்ப்ஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க, ஹீமோகுளோபின் லெவல் சூப்பரா இன்க்ரீஸ் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங்.